வணக்கம் நண்பர்களே, I am an I A S அகாடமியில் யூபிஎஸ்சிக்கான தமிழ் விருப்பப்பாட நூல்கள் கீழ்காணும் வரிசையில் நடத்தப்படுகின்றன. இரண்டாம் தாளை பொறுத்தமட்டில் கருப்பு மலர்கள், முத்துப்பட்டன் கதை, கண்ணன் பாட்டு, புறநானூறு, ஏ தாழ்ந்த தமிழகமே, குறுந்தொகை, திருப்பாவை, அறமும் அரசியலும், வெட்கமில்லை, கம்பராமாயணம், சித்திரப்பாவை, திருவாசகம், சிலப்பதிகாரம், திருக்குறள், குருபீடம், குடும்ப விளக்கு, மலையருவி என்று பதினேழு நூல்களும், முதல் தாளை பொறுத்தமட்டில் தொல்காப்பியம், ஐந்திலக்கணம், சக்திவேல் அவர்கள் எழுதியுள்ள மொழி வரலாறு, ஜான் சாமுவேல் எழுதியுள்ள திராவிட மொழிகளின் சிறப்பு இலக்கணம், இலக்கிய வரலாறு, திறனாய்வு, ஒப்பிலக்கியம், இதழியல், நாட்டுப்புற இலக்கியங்கள், புதுக்கவிதைகளின் தோற்றமும் வளர்ச்சியும், தமிழர் நாகரீகமும் பண்பாடும் போன்ற நூல்களும் மட்டுமல்லாது இந்த முதல் தாளின் பாடப்பகுதிகளின் இடையிலேயே ஹைக்கூ கவிதைகள், சிறுகதைகள், புதினங்கள், நாடகங்கள், நறுக்குகள் பற்றிய செய்திகளையும் வழங்கி வருகிறோம். மாணவ நண்பர்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த முப்பது முப்பத்தி ரெண்டு நூல்களில் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் நமது பயிற்சி மையத்தில் சேரலாம். எடுத்துக்காட்டாக அறமும் அரசியலும் இரண்டாம் தாளின் எட்டாவது நூலாக இருக்கிறது என்றால், அறமும் அரசியலும் படிக்க வருகிற நீங்கள் படித்து முடித்து முதல் தாள் நிறைவடைந்து மீண்டும் இரண்டாம் தாள் தொடங்கி அறமும் அரசியலும் வருகிற வரையில் ஒரு சுற்றினை, ஒரு வட்டத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள இசைவு அளிக்கப்படும். மட்டுமல்லாமல் நமது பாடங்களை நீங்கள் இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று என்று எத்தனை முறை வேண்டுமானாலும் கவனிக்க முடியும். நமது பயிற்சி மையத்தின் சிறப்பு என்னவென்றால், யூபிஎஸ்சி கேட்க வாய்ப்பிருக்கிற அனைத்து வினாக்களையும் நாமே திட்டமிட்டு வடிவமைத்து அவற்றுக்கு விடை எழுதுகிற பயிற்சிகளை வழங்கி வருகிறோம். தேர்வு வரிசை பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ளது. அதனை வகுப்பில் சேருகிற மாணவர்களுக்கு இலவசமாக வழங்குகிறோம். மட்டுமல்லாது வினா வங்கியினையும் முதல் இரண்டாம் தாள்களுக்குரிய துணை பாட குறிப்புகளையும் சப்போர்ட்டிங் மெட்டீரியல் இலவசமாக வழங்குகிறோம். நம்மிடத்தில் தமிழ் படித்து தேர்ச்சி அடைந்தவர்களுடைய பட்டியல் மிக பெரியது. ஓரிருவருடைய பெயரை உங்களுக்கு நினைவூட்டுகிறோம்.
பூர்ணசுந்தரி அவர்கள், ரஞ்சித் அவர்கள், பிரியங்கா அவர்கள், மதிவாணன் அவர்கள், மிக அண்மையில் வெற்றியடைந்த பேச்சி அவர்கள் என்று அந்த வெற்றியின் பட்டியல் மிக நீளமானது. நட்பு முறையில் எளிதில் பழகி எந்த ஐயங்களையும் கேட்டு எல்லா வினாக்களையும் கலந்து பேசி தமிழ் விருப்ப பாடத்தில் முன்னூறு மதிப்பெண்களுக்கு மேல் நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்கிற நான் ஓர் ஐஏஎஸ் அகாடமியில் தமிழ் விருப்ப பாடத்திற்கு வந்து சேருங்கள். வெற்றியை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.